சூனாபானா கேரக்டர் பதினோரு தோல்வி பழனிசாமி பாஜகவுக்காக தேர்தல் புறக்கணிப்பு எகிறி அடித்த E.V.Velu. ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலை அதிமுக புறக்கணித்துள்ள நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலுக்காவது edappadi palanisamy வருவாரா என கேள்வி எழுப்பியுள்ள திமுக அமைச்சர் E.V.Velu, தன்னுடைய எஜமான் பாஜகவின் ஓட்டு வங்கிக்கு சேதாரம் வந்துவிடக்கூடாது என்பதற்காக தேர்தல் புறக்கணிப்பு என்ற கூத்தை அரங்கேற்றியிருக்கிறார் என்று விமர்சித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், சட்டப்பேரவையில் முதலமைச்சருடைய கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியாமல் பயந்து ஓடிய கோழை பழனிசாமி வெளியே சென்று வழக்கம் போலவே தன் உளறல்களை போட்டியாக கொட்டிருக்கிறார். மற்றொரு பக்கம் சட்டப்பேரவையில் முதலமைச்சரும் அமைச்சர்களும் சான்றுகளுடன் தோலுரித்த விரக்தியில் செய்தியாளர்களிடம் வண்டி வண்டியாக பொய்களை கொட்டியிருக்கிறார் பச்சை பொய் பழனிசாமி. ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலை புறக்கணிப்பதாக அறிவித்திருக்கிறார் பழனிசாமி. இப்படிதான் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலையும் புறக்கணித்தார். இது தேர்தல் புறக்கணிப்பு அல்ல, பழனிசாமி தலைமை மீதான ஆளுமை அசிங்கப்பட்டுவிடக் கூடாது என்பதற்காக செய்யப்பட்ட ஏற்பாடு இது. இரண்டாயிரத்தி பதினேழு ஆர் கே நகர் இடைத்தேர்தல், இரண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தல், இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் நடந்த இருபத்தி ரெண்டு சட்டசபை தொகுதிகளின் இடைத்தேர்தல், இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் நடைபெற்ற ஊரக உள்ளாட்சி தேர்தல், இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தல் மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நடந்த ஒன்பது மாவட்ட ஊரக உள்ளாட்சி தேர்தல், இப்படி அடுத்தடுத்து பத்து தேர்தல்களில் தோற்றவர்தான் புரட்சி தமிழர் என்றும், ஈரோடு கிழக்கு தேர்தலிலும் தோற்று பதினோரு தோல்வி பழனிசாமி என்ற அவப்பெயரை துடைக்க தேர்தலில் போட்டியிடாமல் கோழை போல பழனிசாமி களத்தை விட்டே ஓடியிருக்கிறார். தன்னுடைய எஜமான் பாஜகவின் ஓட்டு வங்கிக்கு சேதாரம் வந்துவிடக்கூடாது என்பதற்காக பாதம் தாங்கி பழனிசாமி தேர்தல் புறக்கணிப்பு என்ற கூத்தை அரங்கேற்றிருக்கிறார். தான் அசிங்கப்பட்டு விடக்கூடாது என்பதற்காக அதிமுகவே பலிபீடமாக்கி இருக்கிறார். மற்றொரு பக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலுக்காவது வருவாரா அல்லது ஓடி ஒளிவாரா என்ற கேள்வியும் எழுப்பியுள்ளார். மேலும் நீட் தேர்வை ரத்து செய்ய மாட்டோம் என பிடிவாதமாக நடைமுறைப்படுத்தி வரும் பாஜகவோடு அதிமுக கள்ள கூட்டணி வைத்திருக்கிறது. அந்த ஆட்சியை அகற்ற வேண்டும் என இந்திய கூட்டணியை வலுப்படுத்தியவர் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். ராகுல் காந்தியும் நீட் தேர்வை ரத்து செய்வோம் என வாக்குறுதியளித்தார். துரதிருஷ்டவசமாக மீண்டும் பாஜக ஆட்சி கட்டிலேறிவிட்டது. நீட் தேர்வை ரத்து செய்யாமல் ஆதிக்கம் செய்யும் தனது கள்ளக்கூட்டாளி பாஜகவை பற்றி விமர்சிக்க கோழை பழனிசாமிக்கு மனம் வரவில்லையே ஏன் என்ற கேள்வியும், edappadi palanisamy உறவினர் என் ராமலிங்கத்திற்கு சொந்தமான இடங்களில் தொடர்ந்து ஐந்தாவது நாளாக வருமான வரித்துறை சோதனை நடைபெற்றது. அடுத்து நம்ம வீட்டுக்கு வந்து விடுவார்களோ என்ற பயம் பழனிசாமிக்கு இருக்கும் அல்லவா? கோபால் என்னை போல தைரியமான ஆளா? பயந்தவன் தானே, விரட்டி விட்டு வெட்டினது எல்லாம் ஞாபகத்துக்கு வந்து போகும் இல்லையா என்று வடிவேலின் சூனாபானா கேரக்டர் தான் பழனிசாமி என்றும் விமர்சித்துள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.